மார்க் போர் புது வண்டி. இந்த வண்டி எப்படியாவது கடத்திட்டு வர. நீ பீச் ரோட்ல நம்பர் பிளேட்டோட ரெடியா நில்லு. ஓகே.
என்ன குண்டு பிள்ளை, சௌக்கியமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேன்.
வீட்டுல எல்லாம் நல்லா இருக்காங்கல்ல?
திருப்தியா இருக்கிறாங்க. தொழில் எல்லாம் எப்படி நடக்குது?
ஏதோ நல்லபடியா நடந்துகிட்டு இருக்குது. ஆமா, இங்க எங்க வந்தீங்க?
கோயிலுக்கு வந்தேன்.
எமோ, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லலாமா?
சொல்லுங்க.
தப்பா நினைச்சுக்க மாட்டீங்களா?
இல்ல.
நீங்க அந்த வண்டியை கிராஸ் பண்ணிட்டு வரும்போது அந்த தொப்பி போட்ட டிரைவர் உங்களை பத்தி என்னன்னு நான் சொன்னா தெரியுமா?
என்ன சொன்னா?
அதாவது அரை பிளேட் பிரியாணியோ ஆறு முளை பூவும் கொடுத்தா நீங்க பின்னாடியே வந்துருவீங்களா?
ஐயோ ராஸ்கல், அப்படியா சொன்னா?
ஆமாங்கய்யா, ரத்தம் கொதிக்குது. உங்களை போய் ஐம்பது ரூபா கிராக்கிங்கிறானே.
இத கொஞ்சம் பிடிங்க. ஒண்ணு உன்னை என்ன பண்றேன் பாரு.
அது சரி.
இந்தாயா, என்ன பார்த்து ஐம்பது ரூபாய் கிராக்கி அரை பிளேட் உன்னை நொறுக்கிற பாரு, உன்னை நொறுக்கிற பாருயா.
ஏமா அடிக்கிற? நான் என்ன தப்பு பண்ணினேன்? ஐயோ, நான் ஒண்ணும் தப்பு பண்ணலையே.
என்ன பார்த்து
சொன்னா
பிடியா கைய.
ஏமா அவர் அடிக்கிறார்?
என்ன பார்த்து அரை பிளேட் பிரியாணியும் ஆறு முழம் பூவும் கொடுத்தா அவன் பின்னாடி போவேணாம். என்ன போய் ஐம்பது ரூபாய் கிராக்கிங்கிறாயா?
ஐயோ, அப்படி எல்லாம் நான் சொல்லல. அப்படி சொன்னதாக யார் சொன்னது?
அது அவர்தான் சொன்னாரு.
எங்க காட்டு.
வாயா.
ஐயோ, என் காரை காணமே. யாரோ காட்டுல உன்னை கிளப்பி விட்டுட்டு என் காரை தள்ளிட்டு போயிட்டான்.
சிவப்பு ரத்தம், பச்சை கொலை, படுகொலை.
கொலையா? யார கொலை பண்ணீங்க? எவ்வளவு பங்கு இருக்குது? என் பங்கு எவ்வளவு?
பக்கி பறக்காத. இத பாரு, ரத்தம். நான் கொலை பண்ணல. ஒருவேளை உன் பையன் பண்ணிருப்பானோ?
பண்ணாலும் பண்ணிருப்பான். ஆனா பணம் வாங்காம கொலை பண்ணிருக்க மாட்டானே.
வரட்டும், பங்கு கேட்கிறேன்.
நீங்க மட்டும் தான் கேட்பீங்களா? நானும் தான் கேட்பேன்.
கபாதிகளா கபாதிகளா, மேல கப்பு அடிச்சு சவுண்ட் பாயிண்ட் அடிக்கலாம்னு எடுத்துக்கிட்டு போனேன். அதுல கொஞ்சம் சிந்திருச்சு. அதை பார்த்து இந்த அழறீங்களே. நீ ஒரு அப்பா, நீ ஒரு அம்மா.
பெயிண்டா இது? இதுக்கா இப்படி பயந்தீங்க? இந்த மாதிரி ஒரு பயந்தாங்குழி புருஷனை என் தலையில கட்டினார் பாரு எங்க அண்ணன். அவரை
அடிக்கணும். அர்றா. என்ன மரியாதை தேயுது?
நம்ம குடும்பத்துல மரியாதையே கிடையாதுப்பா.
அதெல்லாம் போகட்டும், எனக்கு கொஞ்சம் அர்ஜென்டா பணம் வேணுமே.
நானும் அதைத்தான் உங்ககிட்ட கேட்கலாம்னு இருந்தேன். நானே உங்க ரெண்டு பேர்கிட்ட அதைத்தான் எதிர்பார்க்கிறேன்.
கிழிஞ்சது போ. ஏண்டா கண்ணா, ரொம்ப அர்ஜென்டா தேவைப்படுதோ?
ஆமா,
கொஞ்சம் இருக்கிற வரைக்கும் வெயிட் பண்ண.
எதுக்கு?
ஒரு மோமுடிய போட்டுக்கிட்டு கையில ரெண்டு சவுக்க கட்டி எடுத்துக்கிட்டு பம்மல் சங்கர் நகர் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
முதல்ல போங்க.
பெரிய மோமுடி உங்க அண்ணன்.
என்ன மகாநாடு கூட்டி இருக்கீங்க?
எங்க அண்ணன் வந்தாச்சு. வாங்கண்ணா, உங்களை தான் பேசிக்கிறோம். என்னங்க?
ஒண்ணு இல்லைங்க, பம்மலா சங்கர் நகரான ஒரு குழப்பம். உங்களை பார்த்த உடனே ஒண்ணு வேணாலும் முடிவு பண்ணிவிட்டான். இல்லடா? ஆமா ஆமா, எங்க போயிட்டு வரீங்க?
நான் ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தேன், இத வந்துடுறேன்.
வாங்க வாங்க வாங்க.
எனக்கு வாட்சி.
பையில இருக்கிறது எனக்கு பணம்.
அம்மா எனக்கு, அம்மா எனக்குமா, அம்மா ஐயோ எனக்கு ஒண்ணு இல்லையே.
இல்ல இல்ல.
இந்த ஆளுக்கு ஒரு சரிங்க.
என்ன பண்ணிட்டு இருக்கிற?
அம்மா பணத்தை எடுத்துட்டு போயிட்டா, அப்பா வாட்ச் எடுத்துட்டு போயிட்டாரு. எனக்கு இதுதான் கிடைச்சது.
இங்க கொடு. மாமா, இந்த வீட்டுல மனுஷன் இருக்க முடியாது. பணத்தை சுத்த கழுகு மாதிரி என் தங்கச்சி குடும்பம். ஒரு நல்ல விலை வந்தா என் கண்ணே நோண்டி வித்தாலும் வித்துருவானுங்க.